ரவுஃப் ஹக்கீம் மாமாவா வஸ்கோத காமாவா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஒரு பேச்சொண்டு வீடியோ ஒன்று கண்டன் நான். எனக்கு வளைகுடா நாட்டில இருந்து வந்துச்சு. இவங்க சொல்ற இன்னொரு பொய்.
நாளை நடக்கின்ற ஆர்ப்பாட்டத்துக்கு பிற்பாடு இஸ்ரேலை நோக்கி ஒரு கப்பல் மூலமாக உணவை கொண்டு செல்லுகின்ற ஒரு முயற்சியிலும் இந்த நாட்டு மக்களை ஈடுபடுத்துகின்ற ஒரு மிகப்பெரிய போராட்டம் நாளை நடக்கின்ற ஆர்ப்பாட்டத்துக்கு பிற்பாடு.
கப்பல்ல காசால உணவு அனுப்ப போறாங்க இஸ்ரேல் நோக்கி. ஹஸ்ரத் ரவுஃப் ஹக்கீம் ஹாஜி அவர்களே, பர்சனலா எடுத்துக்கொள்ள வானம் அல்லாவுக்காக. அந்த இஸ்ரேலுக்கு போக கூடாது, அது ஹைஃபா போர்ட், அங்க ஈரான் வந்து குடு குடுன்னு கொடுத்துருக்கு. ஆனா நீங்க சொல்லணும் பலஸ்தீன் நோக்கி. நாடு பலஸ்தீன் என்று சொல்லும் பொழுது அதுக்கு பிறகு என்ன இஸ்ரேல், அது கள்ள நாடு, அது தீவிரவாத நாடு, அது பொய்க்கார முஸ்லிம்களுக்கு எதிரான சூழ்ச்சி செய்ய மனிதாபிமானத்துக்கு எதிரான இஸ்ரேல் உருவாக்கும் போது பலஸ்தீன்ல கிறிஸ்டியன் அவர்களும் இருந்திருக்கிறாங்க. அரபு கிறிஸ்டியன், வேற யூரோப்பியன் கிறிஸ்டியன்மார்களும் இருந்திருக்கிறாங்க. இந்த ஜயனிஸ்ட் யூதர்கள் கிறிஸ்டியன்களுடைய எதிரிகள். அவங்களையும் இந்த ஜயனிஸ்ட் யூதர் ஜயனிஸ்ட் அவங்க கிறிஸ்டியன் ஆட்களையும் பச்சை பச்சையா கொண்டு இருக்கிறாங்க. நீங்க வரலாறு பாருங்க, வரலாறு பாருங்க. நான் வந்து இந்த பௌத்தருக்கு எதிராவோ கிறிஸ்டியனுக்கு எதிராவோ இந்துக்கு எதிராவோ நான் சிக்குக்கு எதிராவோ கதைக்கிறது இல்ல. நான் ஜயனிசமுக்கு எதிராக தான் கதைக்கிறேன். இப்ப இந்த வஸ்கோத காமா மாதிரி இல்ல எங்கட ரவுஃப் ஹக்கீம் மாமா அப்படின்னு சொல்லி என்னோட ஃப்ரெண்ட் ஒன்னு சொன்னாரு. அப்ப நான் சொன்ன, அவரு கப்பல் எப்படி அனுப்ப போறீங்க? நாளைக்கு நடக்கிற போராட்டம், அதாவது நான் நேத்து நடந்துருச்சு, அது பதினஞ்சாம் தேதி நடந்து முடிஞ்சு. இப்ப இன்னைக்கு ஒரு நியூஸ் வரணுமே, ஒரு ஒரு அறிக்கை ஒண்ணு வரணுமே. ஏன் இவ்வளவு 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 போய் சொல்றீங்க? இவ்வளவு அறுபத்தஞ்சு தாண்டிடுச்சு உங்களுக்கு. போன ஸ்பீச்ல சொன்னேன், கபூர்ல எப்ப அல்லாஹ் கூப்பிடுவானோ தெரியாது. இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் எப்ப கோல் வருமோ வந்து நிப்பாங்களோ, கப்பல் அனுப்பிட்டு வாரன். வஸ்கோத மாமா மாமா மாதிரி, வஸ்கோத காமா மாதிரி, ரவுஃப் ஹக்கீம் மாமாவோட கப்பல், சாரி ரவுஃப் ஹக்கீம் அவர்களுடைய கப்பல் போகுதுன்னு. இப்ப நான் ஒரு ஒரு கமெண்ட் வந்துச்சு, நீங்க இந்த நானா தம்பி சொல்லுவான, நான் வேற என்ன சொல்ல? என்னையும் ஆட்கள் சில ஆட்கள் கூப்பிட்டாங்க, ஷிராஸ் நானா எப்படி இருக்கிறீங்க? நான் அல்ஹம்துலில்லாஹ் தம்பி நல்லா இருக்கிறேன். ஆஹ் இர்ஃபானோ முகமதோ அப்துல்லாவோ அகீலோ யாரும் அப்படி இல்லாட்டி ஷிராஸ் தம்பி நல்லா இருக்கிறீங்களா? தம்பி என்ற வேர்டு இப்ப உங்களுக்கு நல்லா எரிச்சலா இருக்கும். தம்பி என்ற வேர்டு வந்து வடக்குல எல்டிடி இருக்கும் பொழுது கௌரவமா பேசின ஒரு வேர்டு தம்பி. ஏன்னா அவங்களோட அந்த போராட்டத்திலேயோ அந்த தீவிரவாத குரூப்லயோ பயங்கரவாத குரூப்லயோ போராட்டத்துல நேஷனல் ஹீரோவா டிஃபென்ஸ் ஏதோ ஏதோ ஒரு சைடுக்கு வந்து hero is another side traitor அப்படின்னு சொல்லித்தான் ஹிஸ்டரியில சொல்லப்படுது. சோ ஏதோ அவருக்கு தம்பி என்று சொன்னாங்க. இதை கூட பழகிருங்க. எனக்கு நெகட்டிவ் கமெண்ட் அடிக்கிற தமிழ் சகோதரர்கள் ஐரோப்பா நாட்டுல இருக்கலாம், வளைகுடா நாடுகள்ல இருக்கலாம், கொழும்புல மற்ற ஸ்ரீலங்கால இருக்கலாம், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல. உங்களோட கமெண்ட் டீசென்ட் இல்லாட்டி பிளாக்.
நான் போய் பார்ப்பேன். எனக்கு டைம் கிடைச்சா, டைம் இல்ல இது எல்லாம் பண்றதுக்கு, டைம் கிடைச்சா ஒரு ஒரு எனக்கு அது நல்ல ஒரு பொழுதுபோக்கா இருக்கும் சில நேரத்துக்கு, time pass. So coming back to இப்ப ரவுஃப் ஹக்கீம் அவர்களோட ஸ்டேட்மெண்ட், என் மத்த கட்சி தலைவர் இப்ப அதுல ஹிஸ்புல்லா அவர்களை ஏத்துவாரா கப்பல்ல, இவர் கேப்டன் கேப்டன் குக் மாதிரி போவாரோ தெரியாது, நல்ல குக்குகளையும் எடுத்துட்டு போகணுமே, சாப்பாடு வசதி. இப்ப எனக்கு சொல்லுங்க, காசால எங்க நீங்க அனுப்ப போறீங்க, எங்க இறக்க போறீங்க, எந்த பெர்மிஷன் எடுத்தீங்க? ஆஹா, பொத்துவில் பக்கம் உங்களோட அந்த அருகம்பே இந்த நகர அந்த பிரதேச சபாவா நகர சபையோ ஏதோ எந்த சபையில இப்ப உங்களுக்கு எதிராக கதைச்ச முஷாரஃபும் இப்ப சேர்ந்துட்டீங்க. இப்ப நீங்க சொல்ல வேணும், நாளைக்கு நீங்க யாரோட எலெக்ஷன் கேட்பாங்க? ரவுஃப் ஹக்கீமோட கேட்டாங்க. நான் ஆளு இல்ல, நான் கொள்கை பாக்குறவன், என்னுடைய கொள்கைய நான் ரெஸ்பெக்ட் பண்ணுவேன். எந்த கட்சியில இருந்தாலும் அந்த கட்சியோட ரூல்ஸை ரெஸ்பெக்ட் பண்ணுவேன். போய் சொல்லேன்னா எனக்கு கஷ்டம், ஏன்னா கபரு போயிட்டு ஜவாப் கொடுக்கணும். இதே தான் இந்த மாதிரி தலைவர்களோ இந்த மாதிரி மந்திரிமார்களோ இந்த மாதிரி கட்சி ஆட்களை எல்லாத்தையும் அனுப்பின மக்கள் உங்களுக்கு பழைய செருப்பால் அடிக்கணும் என்று சொல்ல இயலாதே. நீங்க எல்லாம் ஊத்த தண்ணி குடிச்சிட்டு வயித்தால போடும் என்று சொல்ல இயலாதே. உங்களுக்கு எல்லாம் சரியே போக கூடாதுன்னு சொல்லி சொல்ல இயலாதே. அல்லாஹ் உங்களுக்கு நல்லா புத்தி கொடுக்கணும் சொல்லி சொல்ல. நேர்மையான ஆட்கள் உங்களுக்கு தேவையில்ல, நல்ல ஆட்கள் தேவையில்ல, பயமில்லாத ஆட்கள் உங்களுக்கு தேவையில்ல. உங்களுக்கு இந்த கூஜா புடிச்சிட்டு, ஆமா சில ஆட்கள் வந்து ஒன்று ரெண்டுக்கு போயிட்டு இந்த ரெண்டாம் நம்பருக்கு போயிட்டு வெளிநாட்டுல எல்லாம் தொடைப்பாங்க. நீங்க அந்த தொடைக்கிற வேலைய சரிங்கன்னு சொல்லி சில நேரத்துக்கு டவுட்டா வருது. உங்களுக்கு இந்த ஸ்மெல் வருது இல்லையா? என்ன இவங்களோட குவாலிட்டி? இருபது வருஷமா அஷ்ரப் சார் கொல்லப்பட்டதுல இருந்து இவர் அதை பத்தி பிடிக்கிறார். நான் குறை சொல்றது இல்ல, நான் அந்த உலமா சபையோட பெரியவரும் இருபத்தி ரெண்டு வருஷமா இருக்கிறதுக்கு நான் கொஞ்சம் ஹஸ்ரத் இப்போ ஓய்வெடுக்கிற டைம், நல்லா ஃபேமிலிக்கு டைம் கொடுங்க. எல்லா இடத்துல ஃபேமிலிஸ் இருக்கு. ஆமா, அதாவது சொந்தக்கார ஃபேமிலிஸ் தான், சொந்தக்கார ஃபேமிலிஸ். சோ எல்லா நாடுகள்லயும் போறீங்க, ஒவ்வொரு ஃபேமிலியா எடுத்துட்டு போகலாமே அப்படின்னு சொல்லி நீயத் இன்ஷா அல்லாஹ் அவங்களுக்கு. சோ அப்படின்னு எல்லா இடத்துல இருக்கும். அப்ப எதிர்ப்பா இல்ல, இல்லாட்டி எங்கட மேலேயும் போட்டு ஏதாச்சும் நோட்டீஸ் வந்துடும். நாங்க யாருக்கும் அப்படி பேசினது இல்ல, நாங்க எங்கட கருத்தை சொல்றோம். இந்த இப்படி ஒரு விஷயம் இருக்கு, கொஞ்சம் நீங்க அதை பத்தி அவதானிச்சிருங்க. என்ன மத்தது ஃபிரோன் மாதிரி வாழ்க்கை நீட்டம் யாருக்குமே இல்ல, அந்த மாதிரி காசு ஏதோ பரவாயில்ல, அதை விடுவோம். கம்மிங் பேக் இந்த கப்பல் அனுப்புற சீன். இப்ப நீங்க கப்பல் எங்க அனுப்ப போறீங்க, யாரோட அனுப்ப போறீங்க? கேப்டன் குக்கா இல்லாட்டி போனா பைரட்ஸ் ஆஃப் the Caribbean அந்த அந்த கேரக்டர் தான். எப்படி நீங்க வந்து இப்படி கல்ஃபால போயிட்டு அமெரிக்கா ஷிப்பை பாஸ் பண்ணி, ஈரான் ஷிப்பை பாஸ் பண்ணி, ஈஜிப்டுக்கு பாஸ் பண்ணிட்டு ஜோர்டன் பக்கம், ஜோர்டன் பக்கமா ஓ எங்காலேயும் போயிட்டு இந்த உணவு ரோட்டால அனுப்ப போறீங்களா? இல்லாட்டி போனா ஈஜிப்ட் பக்கம் போயிட்டு அங்கால ஆட்களையும் அனுப்பல, போர்டுகளை நிப்பாட்டின இஸ்ராயல் இலங்கையில இங்கே பிச்சைக்கார லெவல்ல மக்கள் இருக்கிறாங்க, கூடியான மக்கள் பாவம் பசியில தின்ன உணவு இல்லாம இதுவெல்லாம் சொல்லி உங்களோட பொய்ய கேட்டு நம்பி இருக்குதே ஒரு கூட்டம். அல்லா அல்லா, உங்களுக்கும் ஆசையா சாகர காட்டி தலைவரா இருக்கணும்னு சொல்லி என்ன சொல்ல மக்கள் நீங்க விரட்டுறீங்களே இல்ல, உங்களுக்கு இந்த அடிமைத்துவம் பழகிருச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு பிறகு அடிமைகள் இல்லைன்னு சொல்லி ஸ்லேவரி உலகத்துல இருந்து போயிடுச்சேன்னு சொல்லி பயான்கள் அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு பிறகு நடந்தது. ஆனா இன்னமும் இருக்கு. நீங்க எல்லாம் சுதந்திர அடிமைகள், சுதந்திர பேருக்குள்ள இருக்கிற அடிமைகள். உங்களுக்கு எல்லாம் கோல முஸ்லிம்கள் சொல்லி சொல்ல இயலாது எனக்கு. நானும் களிமா சொன்னவன். எல்லாம் இல்ல, எல்லாம் இல்ல. சோ இப்படி எல்லாம் நடந்துகிட்டு இருக்கிறீங்க. இந்த வஸ்கோத காமாவுக்கு போற ரவுப் ஹக்கீம் மாமாட கப்பல் இந்தா இப்ப போகுது. இதுக்கு அனுப்பி பாருங்களேன்.
நடக்கின்ற ஆர்ப்பாட்டத்துக்கு பிற்பாடு இஸ்ரேலை நோக்கி ஒரு கப்பல் மூலமாக உணவை கொண்டு செல்லுகின்ற ஒரு முயற்சியிலும் இந்த நாட்டு மக்களை ஈடுபடுத்துகின்ற ஒரு
வா, ஒரு முயற்சியிலும் ஈடுபடக்கூடியது முயற்சி நான் செஞ்சிருக்கணுமே. ஒரு கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரம் ஆகுது ப்ரொடெஸ்ட் முடிஞ்சிட்டு. அப்ப ஏன் அனுப்புறீங்க? இல்ல ஹசரத் ஹாஜி பிளீஸ், பர்சனல் கோபம் இல்ல, இவனை வச்சிருவோம் இவனை தூக்கிறோம். உம் அல்லாஹ் தாலா எழுதியிருக்கிற டைம்ல தான் அது நடக்கும். பாய்ந்தவன் இல்ல ஷிராஸ் யூனஸ், உண்மைக்கு அடிமை, அவ்வளவுதான். நேர்மை, ரெஸ்பெக்ட் பண்ணுவன். உங்களை எங்க கண்டாலும் சலாம் சொல்லுவன், முசாஃபா செய்வன், கை கொடுப்பன், அது வேற விஷயம். ஆனா போய் மக்களுக்கு தயவு செய்து சொல்லுவான். இது தான் வேண்டுகோள். எந்த எந்த கட்சி தலைவரோ எந்த கட்சியாலோ எந்த மந்திரியோ இருந்தாலும் அது செய்ய வானம். பாவம் அது. எங்களுக்கு இந்த பாவம்னால தான் எங்கட சமூகம் தரித்திரியம் பிடிச்ச ஒரு சமூகத்துக்கு நோக்கம் போகுதா, அந்த நோக்கத்துக்கு போகுதா, அந்த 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 பக்கம் போகுதான்னு சொல்லி ஒரு பயம். ஏன் எங்களுக்கும் பிள்ளைகள் இருக்கிறாங்க. இந்த இந்த அரசாங்க பத்தி என்ன சொல்ல நான், முஸ்லீம்களுக்கு இது சும்மா வந்து நாங்க பலஸ்தீனுக்கு இருக்கிறோம் எம்பசிய பூட்டுங்க. Israel Zionist state rogue state the எம்பசியா எலும்புனா பூட்டுங்க. ஏன் உங்களுக்கு நேத்து ஸ்பீச் கொடுக்கலன்னு சொல்லி பல பேர் கேட்டாங்க. நான் சொன்ன ஆர்கனைசிங் கமிட்டில கொஞ்சம் அரசியல் நோக்கம் இருக்குதோ தெரியாது. அங்க எல்லாம் வந்தது. அதுக்கப்புறம் கடைசா ஸ்பீச்சுகளை பாத்தீங்கன்னா அரசியல் கட்சிக்காரங்க தான் வந்தாங்க. பரவாயில்ல, ஆனா அவங்களுக்கு உண்மையா பேசுற முன்னுக்கு வர ஆட்கள் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அப்படியா தான் இருக்கணும். ஆஹா அதுன்னு சொல்லி என்னை கூப்பிடலன்னு சொல்லி இல்லை இல்லை இல்லை, நான் மக்கள் மத்தியில இருக்கிறவன் அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நாடினா எனக்கு சந்தர்ப்பம் வந்துச்சுன்னா அல்லாஹ் நாடணும். ஆனா முயற்சி என்ன இருக்கு, ஆனா அதுதான் இருக்கு. எனக்கு பல பேர் கேட்டாங்க, இவ்வளவு தீவிரமா கதைக்கிறீங்க, பயம் இல்லாம கதைக்கிறீங்க, அங்க பேச்சுகள் பேசி பார்த்தா உங்களோட பேச்சு அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு விளங்கிட்டு தானே, யார் உண்மை பேசுறா யாரு நேர்மையா பேசுறா, ஏதோ பரவாயில்ல எல்லாருக்கும் சான்ஸ் கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். அதான் கூட இதுகளுக்கு போகல, இன்விடேஷன் வராது. ஆர்கனைசிங் கமிட்டி ஆட்கள் பல ஷார்ட் கமிங்ஸ்கள் இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு ஃபண்டிங் கொடுக்கறவங்களுக்கு எங்களுக்கு காசு கொடுக்கறதுக்கு காசு நான் அப்படி செலவு பண்ண மாட்டேன். எனக்கு அப்படி ஒரு காசு இல்ல, பந்தம் பிடிச்சி காசு வாங்கி இது செய்யறதுக்கு எனக்கு உண்மைக்குமே இயலாது.
எனக்கு இன்டர்வியூ கொடுக்குற டைம்லேயே it's difficult. So இதனால சொல்றேன், இது சமூகத்தில் இருக்கிற பெரியவங்களும் கொஞ்சம் நினைச்சிடணும். பேர்ல பணத்துல பெரியவங்க, கொள்கையில பெரியவங்களா எனக்கு தெரியாது. அந்த கொள்கையில பெரிய ஆகிறதுக்கு சார் ராசிக் ஃபரீத், டாக்டர் பதுவுதீன் மஹமூத், மற்றது சார் டாக்டர் டிபி ஜெயா, அந்த மாதிரி ஸ்டால்வார்ட்ஸ் ஆகுங்க. நலீம் ஹாஜியார் இப்போ இருக்கிற எரிக்கும் பொழுது சப்போர்ட் பண்ற கூட்டம் இல்ல, அந்த நலீம் ஹாஜியார் ஊர் பக்கம் அது சொல்லி இதுக்கு போதுமே பொழுதுக்கு போதுமே நினைக்கிறேன். இன்னும் முப்பது செகண்ட்ல முடிச்சிருவேன். இது ஏனென்றால் இந்த மாதிரி வேலைகள் செய்ய வானம் என்ன எனக்கிட்ட கேட்டாங்க, நீங்க ஸ்டேஜ்ல இல்ல கூப்பிட்டா தான் போறது. இந்த விரட்டி போயிட்டு தொடைக்கிற பழக்கம் ஷிராஸ் யூனுஸ்ட இல்ல. பழைய ஜனாதிபதி ராஜா மாதிரி இருந்த ஆட்களையும் பவர்ல இருந்து அவங்களோட குறைபாடை சொல்லி எரிக்கும் பொழுது வெளியே சொல்லிட்டு வெளியே வந்தவன் ஷிராஸ் யூனுஸ். அல்ஹம்துலில்லாஹ், அந்த கௌரவ நிகத்தமானி ஆடம்பர நிகத்தமானி அல்லாஹ் போதுமானவன். சோ அப்படின்னு சொல்லி விடை பெறுகிறேன். இன்ஷா அல்லாஹ் இந்த அடுத்த கிளிப்பை காருங்க. எல்லாம் சரி, வஸ்கோத காமாட கப்பலா ரவுஃப் ஹக்கீம் மாமாட கப்பலான்னு சொல்லி இப்ப நீங்க தீர்மானிங்க, நீங்க தீர்மானிங்க. தீர்மானிச்சுட்டு கப்பல் போச்சான்னு சொல்லி இவரும் போச்சா கேப்டன் குக்கான்னு சொல்லி கேட்டுருங்க.
நடக்கின்ற ஆர்ப்பாட்டத்துக்கு பிற்பாடு இஸ்ரேலை நோக்கி ஒரு கப்பல் மூலமாக உணவை கொண்டு செல்லுகின்ற
மத்த கட்சி மத்த கட்சி தலைவர் சத்தம் இல்லாம இருக்கிறாங்க, என்ன ரீசன் தெரியாது. இன்ஷா அல்லாஹ் will see what happen. யாரோட நான் எலெக்ஷன் கேட்பனோ தெரியாது. ஆனா கேட்கிற இடத்துக்கு நேர்மையாவும் உண்மையாவும் இருக்கிற ஆள் தான் ஷிராஸ் யூனுஸ். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எலெக்ஷன் ஒன்று வரப்போகுது, மேபி ஒன் டூ இயர்ஸ்க்குள்ள இன்ஷா.